Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Demon Lord two thousand ninety nine season one episode ஒன்னு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமேல ஃபைட் சீன், ரொமான்ஸ், அப்புறமா காமெடி அப்படின்னு சொல்லி எல்லாமே கலந்துருக்கு. ஸ்டோரி லைன் கொஞ்சம் வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்கிறதுனால தான் இந்த அனிமேவை செலக்ட் பண்ணி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Demon Lord two thousand ninety nine season one episode one. பல காலங்களுக்கு முன்னாடி லேண்டரை கைப்பற்றுறதுக்காக ரெண்டு குரூப் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்று மார்டல்ஸ் அண்ட் அவங்களோட லிமிடெட் வெப்பன்ஸ், இன்னொரு பக்கம் இம்மார்டல்ஸ். அவங்களுக்கு சாவோ கிடையாது, மேஜிக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. இம்மார்டல்ஸ் கூட நடந்த இந்த வார் ஹிஸ்டரியில ஒரு பெரிய இம்பாக்டையே ஏற்படுத்துச்சு. இந்த மொத்த வாரம் ரெண்டே பேரோட கையில தான் கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அவங்களோட ஃபைட்ல தான் இந்த வாருக்கு ஒரு முடிவு வரப்போகுது. ஒரு பக்கம் காடஸ் மெலடியாவோட ஹோலி ஸ்வாட வச்சிருக்கிற கார்ம் த ஹீரோ, இன்னொரு பக்கம் எல்லா இம்மார்டல்ஸ்க்கும் தலைவனான டீமன் லார்ட் வெல்டால் வெல்வெட் வெல்ஷவாட். ஹீரோக்கும் டீமன் லார்டுக்கும் நடக்கிற ஃபைட் தான் இந்த வாரையே டிசைட் பண்ண போகுது. Year fifteen ninety nine continental era பன்னெண்டாம் தேதி இதுக்கான ஒரு முடிவு கிடைச்சது. கார்ம் த ஹீரோ ஃபைனல் அட்டாக்ல அந்த டீமன் லார்டை தோக்கடிச்சான். வெல்டன் ஹீரோ, ஒரு மார்டலா இருந்துட்டு நீ என்னை தோக்கடிச்சிட்ட, உன்னோட ஸ்ட்ரென்த்தோ தைரியமோ உண்மையிலேயே அமேசிங்னு டீமன் லார்ட் சொல்லவும், நீங்களும் அமேசிங் தான் அப்படின்னு அந்த ஹீரோ சொல்றான். நான் இவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்தோம், எதனால உன்கிட்ட தோத்து போனேன் அப்படின்னு அந்த டீமன் லார்ட் கேட்கவும், லைஃப் அதுதான் அதுக்கு காரணம். எங்களுக்கு ஒரே ஒரு லைஃப் தான் இருக்கு, உங்களை மாதிரி நாங்கள் இம்மார்டல்ஸ் கிடையாது, நாங்கள் வீக்காக இருக்கோம்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ வாழ்றதுக்காக நாங்கள் எங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம், அதுதான் நான் உன்னை தோக்கடிக்க காரணம் அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோ சொல்றான். சரி எப்படியோ நீ வின் பண்ணிட்ட, பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, லைட் எங்க இருக்கோ அந்த இடத்துல டார்க்னஸும் இருக்கும், டார்க்னஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்க நானும் இருப்பேன் அப்படின்னு டீமன் லார்ட் இறந்து போகவும், எத்தனை தடவை டார்க்னஸ் திரும்ப ரைஸ் ஆனாலும் நான் அதை தடுப்பேன் அப்படின்னு அந்த ஹீரோ சொல்றான். ஃபேர்வெல் கிராம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ இப்போ இறந்து போறான். என்னோட மோஸ்ட் ஹேட்டட் எதிரி, குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ கிராமோ கிளம்புறான். இப்போ இந்த டீமன் லார்ட் கண் முழிச்சு பாக்குறான். டீமன் லார்டோட சப்பார்டினேட்ஸ் அந்த டீமன் லார்டை ரெசரக்ட் பண்ணியிருக்காங்க. மாக்கினா சிக்ஸ் டார்க் பியர்ஸ்ல ஒருத்தி, நீ தான் என்ன ரிவைவ் பண்ணிருக்கியா நம்ம ஹீரோ பாக்குறான். நீங்க போய் ஐநூறு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு அவ எக்ஸ்பிளைன் பண்றா. சிக்ஸ் பியர்ஸ்ல இருக்கிற மத்தவங்களெல்லாம் எங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். நம்ம ஷின்ஜிகோ ஸ்டேஷன்ல இருக்க மயிலாடுன்னு வா சொல்லவும், உலகத்தை ஆட்சி செய்ய நான் திரும்ப வந்துட்டு நம்ம ஹீரோ ஸ்மைல் பண்ணா, மயிலாடு ஐநூறு வருஷத்துல உலகம் மாறி போச்சு அப்படின்னு வா வெளியே கூட்டிட்டு போறா. வேற ஒரு டிமென்ஷன் இந்த இடத்து கூட கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அந்த ஃபினாமினான்ல நைன்டி பர்சன்டேஜ் ஹியூமன் பாப்புலேஷன் அழிஞ்சிருந்தாலும் வேற டிமென்ஷனோட டெக்னாலஜி எர்த்தை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணிடுச்சு. அந்த சிவிலைசேஷனோட மேஜிக் டெக்னாலஜில ரொம்பவே அட்வான்ஸ்டா இருந்தது. ஸோ இந்த two thousand ninety nine fused இயரா ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சுன்னு மாக்கினா சொல்றா. நம்ம ஹீரோ வெளியே வந்து பார்த்துட்டு என்னது இது அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறான்.
長い夢を見て君がいないないのだろう。世界が終わる音がする。気づいてほ
மார்டல்ஸோட சிவிலைசேஷன் இவ்வளோ அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். லார்ட் வெல்வெட் ஜாக்கிரதை அப்படின்னு மாக்கினா வந்து ஒருத்தனை இடிக்காம நம்ம ஹீரோவை பார்த்துக்கிறா. ஆமலையே இடிச்சிட்டு அவன் அசால்ட்டா போறானா நம்ம ஹீரோ பார்க்கலாம்.
நான்
மார்டல்ஸ்க்கு நான் யாருன்னு புரிய வைக்கிறேன், டீமன் லார்ட் சீக்ரெட் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு மேஜிக் யூஸ் பண்றான். வேணா அப்படின்னு மாக்கினா சொல்றதுக்குள்ள நம்ம ஹீரோ அதை யூஸ் பண்ணா வெதர் மேஜிக் பெருசா ஒழுங்கா ஒர்க் ஆகல. நான் இப்போ தானே ரெசரக்ட் ஆயிருக்கேன், என் ஃபுல் பவர் திரும்ப வரல நம்ம ஹீரோ பார்த்தா சிட்டிக்குள்ள எந்த முட்டாள் ஹை லெவல் மேஜிக்கை யூஸ் பண்ணிருக்கான், போலீஸ் வர போறாங்கன்னு சுத்தி இருக்கிறவங்க பாக்குறாங்க. மாக்கினாவும் நம்ம ஹீரோவை இழுத்துட்டு போறா. கிராம் நம்ம ஹீரோவை கிராஸ் பண்ணி போறதை நம்ம ஹீரோ பாக்குறான். லார்ட் வெல்வெட், நீங்க இறந்த அப்புறம் மார்டல்ஸ் கூட நாங்க ஒத்துமையா இருக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறமா அவங்க ஒரு கேம்பெயின் நடத்த ஆரம்பிச்சாங்க. எல்லா இம்மார்டல்ஸையும் பிடிச்சி அவங்க கொல்ல ஆரம்பிச்சாங்க. மேஜிக் இன்ஜினியரிங்ல ஒரு டெவலப்மெண்ட் நடந்தது. நார்மல் பீப்புளோட கூட மேஜிக் ஏரியா யூஸ் பண்ண முடியும். ஸோ நார்மல் பீப்புளே அவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிட்டதுனால இம்மார்டல்ஸால அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. ஸோ சிக்ஸ் பில்லர்ஸ் எல்லாரும் வேற வேற பக்கம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ரால்ஷனுக்கும் எனக்கும் மட்டும் தான் அவங்கள ரிவைவ் பண்ற மெத்தட் தெரியும். ஸோ நாங்க இங்கேயே இருந்தோம் அப்படின்னு மாக்கினா சொல்லுவோம். ஆமா, அவனும் நீயும் தான் எனக்கு எப்பவுமே லாயல் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். சரி மார்க்கஸ் என்னன்னா நம்ம ஹீரோ கேட்டா உங்களுக்கு தாகமா இருக்கா, இருங்க ட்ரிங்க்ஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி மாக்கினா போறா. அங்க இருக்கிற பில் போர்டில் ஏதோ ஒரு லைவ் ஸ்ட்ரீம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஈத்தர் மூவ் ஆகுறத நம்ம ஹீரோ பாக்குறான். ஆக்சுவலி இது நம்ம ஹீரோ கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுது. அது ஒரு பொண்ணை போய் சரௌண்ட் பண்ணுது. அவ்வளோ பெரிய பில் போர்டில் ஹேக்கிங்கை பண்ணி எயிட்டீன் பிளஸ் வீடியோஸ் ஓடுற மாதிரி அந்த பொண்ணு பண்ணி விட்டுதா. நீ எப்படி அதை பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அதை நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பயப்பட ஆரம்பிக்கிறா. உன்னை சுத்தி ஈத்தர் மூவ் ஆனதை நான் பார்த்தா நம்ம ஹீரோ சொல்றான். ஈத்தர் ஃபிளக்சுவேஷன் வச்சு தான் என் ஹேக்கிங்கை கண்டுபிடிச்சியா, யார் நீ அப்படின்னு பா கேட்டா. நான் தான் டீமன் லார்டு நம்ம ஹீரோ சொன்னா அந்த பொண்ணு நம்ப மாட்டேங்கிறா. நீ எப்படி அதை பண்ண, உண்மையிலேயே அருமை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ, அட சின்ன ஹேக்கிங்கெல்லாம் இவ்வளோ பாராட்டு வேண்டாப்பான்னு அந்த பொண்ணு சொல்றா. என்னோட ஜாபே ரொம்ப ரிஸ்கியானது, நான் ஒரு ஏத்தர் ஹேக்கர், எவ்வளோ பெரிய செக்யூரிட்டியா இருந்தாலும் என்னால் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு வா சொல்றா. அண்ட் இப்போ நான் பண்ண அந்த எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ சும்மா ஃபன்னுக்காக பண்ணது அப்படின்னு வா சொல்லவும் அந்த பொண்ணு அப்படியே கண்டினியூஸாக வளவலன்னு பேசிட்டு இருக்கா. ஓ என்னால் எதனால பண்ண முடியுமா அப்படின்னா மார்க்கஸ்னு ஒருத்தனை பற்றி எனக்கு தெரியணும்னு நம்ம ஹீரோ கேட்குறான். மார்க்கஸ் அந்த பில்டிங்ல இருப்பான் அப்படின்னு சொல்லி அவ கை காமிச்சு விட்றா. மேஜிக் இண்டஸ்ட்ரி கம்பெனியோட சிஇஓ தான் அவன் அப்படின்னு சொல்லி அவ அனுப்பி வைக்கிறா. நம்ம ஹீரோவும் நேராக அந்த கம்பெனிக்குள்ள போயிருந்தான். ஐஹெச்எம்ஐக்கு உங்களை வரவேற்கிறேன், என்ன வேணும்னு ஒரு ஏஐ கேட்கவும் சார் மார்க்கஸ் உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காருன்னு அவனோட அசிஸ்டன்ட் வந்து நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா. இது என்ன மிஸ்டீரியஸ் கிரீச்சரவா பாக்கெட்ல இருக்கு நம்ம ஹீரோ பார்த்தா இது ஒரு ஏஐ, இது ஃபியூச்சர்ல மூவ் ஆகுற மாதிரியும் நாங்க ரெடி பண்ணுவோம் அப்படின்னு இந்த லேடி சொல்றா. ஓ அரசே உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு மார்க்கஸ் சொல்லவும் மரியாதை இல்லாம என் முன்னாடி இப்படி உட்காந்துருக்க நம்ம ஹீரோ கேட்டா எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, அதுவும் ரெசரக்ட் ஆன உடனே அப்படின்னு நம்ம கேட்கவும் இந்த வேர்ல்டு நம்ம திரும்பவும் ஆட்சி பண்ணலாம், எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா நம்ம ஹீரோ கேட்கறான். இல்ல முடியாது அரசே, இல்ல முடியாது டா வெல்வெட் அப்படின்னு நம்ம சொல்லவும் என்ன தைரியம் இருந்தா பேர் சொல்லி கூப்பிடுவோம். நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண போனா அந்த லேடி நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. கினஹரா நீ பின்னாடி இரு, இவனை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மார்க்கஸ் சொல்றான். வீக் ஆயிட்டீங்க போல, இந்த சின்ன அட்டாக்லாம் அவங்கள ஈஸியா தடுத்துடுச்சே, உன்ன மாதிரி ஒரு வீக் லிங்க் எல்லாம் இனி நான் தலைவணங்க போறதில்ல, ஆனா நீ என்கிட்ட மண்டி போட்டு கெஞ்சி கேளு, அப்ப நான் மனசு மாற வாய்ப்பு இருக்குன்னு மார்க்கஸ் சொல்லவும் நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்ண போனா ஸ்பெல் பிரேக்கர் அப்படின்னு நம்ம ஹீரோ மேஜிக் அவன் கேன்சல் பண்றான். ஹீரோ மேஜிக்கை கேஸ்ட் பண்ற டைமிங்கை விட நீ எப்படி குயிக்கா மேஜிக்கை கேஸ்ட் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். பவர்ஃபுல்லான ஒன்னை விட நான் எப்படி குயிக்கா சான் பண்ணேன்னு தானே ஆச்சரியப்படுறேன். டீமன் லார்ட் வெல்வெட், அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுதான் ஹியூமன் கைண்டோட புது டெக்னாலஜியே இதுதான் மேஜிக் இன்ஜினியரிங் கேஜெட் ஃபெமிலியா. ஒரு ஸ்பெல்லை ஆக்டிவேட் பண்ண மொத்தம் ஆறு ப்ராசஸ் உண்டு. பட் இந்த ஃபெமிலியை யூஸ் பண்ண அதை குயிக்கா ஆக்டிவேட் பண்ண முடியும். இதுக்கு ப்ராப்பர் மேஜிக் இன்கான்டேஷன் தெரியணும்னு அவசியம் இல்ல.
மேஜிக்கை கண்ட்ரோல் பண்ண ட்ரைனிங் எடுக்கவோ தேவையில்ல. இதுதான் எங்க ஃபேமிலியா? நார்மல் மக்கள்கிட்ட இருக்கிறத விடவும் என்னோட ஃபேமிலியா பவர்ஃபுல்லானது. ஆமா உன்கிட்ட தான் ஃபேமிலியா கிடையாது, நீ வேற இப்பதான் ரெசரக்ஷன் ஆயிருக்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா ஸ்பெல் பிரேக்கர்னு மார்க்கஸ் நம்ம ஹீரோவை தடுத்துருதான்.
இல்ல
இப்போ இருக்கிற ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் ஃபேமிலியா ரொம்ப அவசியமாயிடுச்சு. அது இல்லாம உன்னால ஒரு சாதாரண ஹியூமனை கூட தடுக்க முடியாதுன்னு மார்க்கஸ் சொல்லவும் நீ எனக்கு லாயலா இருப்பேன்ல நினைச்சா நம்ம ஹீரோ கேட்டா அப்போ உன்கிட்ட பவர் இருந்துச்சு, உன்னை பார்த்து பயந்து தான் நான் உனக்காக வேலை செஞ்சேன்.
ஹ
நான் உனக்கு அடியாளா இருக்கணுமா? ஓ சாரி, நான் இப்போ சிஇஓ கோவப்படக்கூடாது. சரி நீ இந்த இடத்துல இருந்து வெளியே போ அப்படின்னு பிளட் ஸ்வாட் அப்படின்னு சொல்லி ஹீரோவை மார்க்கஸ் அட்டாக் பண்ணி ஜன்னல் வழியா வெளியே தள்ளி பிளட் பாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வடிக்க வச்சிருந்தான்.
நம்ம ஜ
இனி நான் மட்டும் தான் டீமன் லார்ட் அப்படின்னு மார்க்கஸ் சிரிக்கிறான். சார் இந்த பொம்மையை நம்ம மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிக்கலாமான்னு அந்த லேடி கேட்குவான். அதை அப்புறம் பார்க்கலான்னு மார்க்கஸ் சொல்லியிருந்தான். நம்ம ஹீரோவோட ரீஜென்ரேஷன் ஸ்லோவா இருக்கு. ரோட்ல போற ஒருத்த மேல தெரியாதனமா நம்ம ஹீரோ இடிச்சிருந்தான்.
லார்ட்
லார்ட் வெல்வெட் எங்க போனீங்கன்னு மாக்கினா தேடிட்டு இருந்தா அந்த சாதாரண ஆள்கிட்ட கூட அடி வாங்கி நம்ம ஹீரோ கீழே விழறான். இப்போ அந்த கிராம் சொன்ன அந்த லைஃப்ங்கிற விஷயம் தான் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது.
லார்ட்
லார்ட் வெல்வெட் உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லி மாக்கினா வந்து விசாரிக்கிறா. சாரி லார்ட் வெல்வெட், நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், மார்க்கஸ் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு வா சொல்லவோ பரவாயில்ல நீ சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க மாட்டேன், நேரில் போய் பார்த்த அப்புறம் தான் நான் நம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இதுதான் என் வீடுன்னு மாக்கினா காமிக்கவோ பரவாயில்ல இந்த இடத்துலயோ கேசல் அளவு இல்லைனாலும் ஒரு நல்ல வீடா தான் இருக்கேன்னு நம்ம ஹீரோ பார்த்தா இது என் வீடு இல்லைன்னு சைட்ல வா கூட்டிட்டு போறா. எதுக்கு ஸ்டோர் ரூம்குள்ள வந்திருக்கோம் நம்ம ஹீரோ கேட்டா இதுதான் என்னோட வீடுன்னு வா காமிக்கிறா. மாக்கினா நீயும் காமெடிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டே நம்ம ஹீரோ கேட்டா என் சேலரி ரொம்ப கம்மி தான் அப்படின்னு வா சொல்றா. இத்தனை நாள் நீ இப்படியா வாழ்ந்துகிட்டு இருக்க, உன்னோட லாயல்ட்டி என்னங்கிறத நான் பார்த்துட்டேன் மாக்கினா, நீ என் கூட இருக்கிறத நினைச்சு நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் உங்க பாராட்டே எனக்கு போதும், வேற எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி மாக்கினா அலறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்த டீமன் லார்டா இருந்த நம்ம ஹீரோவை அவனோட சபார்டினேட்டா வேலை பார்த்த அந்த மார்க்கஸே அடிச்சு போட்டான். ஈவன் ரோட்ல போற சாதாரண ஆள்கிட்ட கூட நம்ம ஹீரோ அடி வாங்கி விழுறான். அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ வீக் ஆகல. ஐநூறு வருஷத்துல மத்தவங்க ஸ்ட்ராங்கா மாறிட்டாங்க. எப்படி நம்ம ஹீரோ இந்த இடத்துல சர்வை பண்ண போறான், என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.